om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, ஒரு முறை உன் அப்பன் உனக்காக அனுப்பிய இந்த பணப்பெட்டியை நீ தொட்டுவிட்டாலே காலாகாலத்திற்கும் உனக்கு தேவையான பணமும் செல்வமும் வசதி வாய்ப்புகளும் தானாகவே உன் இல்லம் தேடி வரும். இப்போது நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. நீ எதிர்பார்த்த உனது ஆசைகளையும் விருப்பங்களையும் அழகான உனது எதிர்பார்ப்புகளையும் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவதற்காக தான் இப்போது இந்த பணம் நிறைந்த புதையல் பெட்டியை தொடச் சொன்னேன். இது உனக்காகவே நான் அனுப்பியது. உன் ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றிக் கொள்வதற்காக இனி உனக்கு துணையாய் நான் இருந்து எல்லா வேலைகளையும் செய்து முடிக்கப் போகிறேன் என்பதை உணர்த்துவதற்காக தான் இந்த பணப்பெட்டியை தொடச் சொன்னேன். நீ யாருக்கு வேண்டுமானாலும் பொய்யாய் நடித்திருக்கலாம். ஆனால் உன் மனசாட்சியிடம் பொய்யாக நடிக்க முயற்சி செய்தால் கடைசியில் நீதான் தோற்றுப்போய் நஷ்டமடைவாய். ஏனெனில் உன்னை பற்றி முழுமையாக புரிந்தது உன் மனசாட்சிதானே. நீயாகவே உன்னை ஒருபோதும் ஏமாற்றிக் கொள்ளாதே. எப்போதும் உன் மனசாட்சி சொல்லுகிற விஷயங்களை சரியாய் கேட்டு புரிந்து எது நியாயமோ எது உண்மையோ அதன்படி நடந்து கொள். பல விஷயங்களை நான் உனக்கு நித்தமும் சொல்லிக்கொண்டே இருந்தாலும் போதித்து கொண்டே இருந்தாலும் இந்த புத்திமதிகள் எல்லாம் நீ கஷ்டப்படாதவரை உனக்கு புரியாது போல. ஏனெனில் நான் நல்ல விஷயங்களை சொல்லுகிறேன், நீ கேட்டுவிட்டு கடந்து போய்க்கொண்டே இருக்கிறாய். போதிக்கும் போது புரியாத விஷயங்கள் எல்லாம் பாதிக்கும் போது புரியும்படி நடந்து கொள்ளாதே என் செல்வமே. கஷ்டப்பட்டு தான் நான் திருந்துவேன் என நினைப்பதற்கு பதிலாக மற்றவர்கள் கஷ்டப்படும் போதே அதை பார்த்து திருந்துவதற்கு முயற்சி செய். யார் பேசாமல் போனாலும் சரி, யாரும் தனக்கு துணையாய் வந்து நின்றாலும் சரி, நிற்காவிட்டாலும் சரி, என்னால் வாழ முடியும் என்ற பக்குவம் உனக்குள் வந்துவிட்டால் போதும். உன்னை ஜெயிக்க எவராலும் முடியாது. நிச்சயம் உன் வாழ்வில் நீ ஜெயிக்கும்படியும் உனக்கான நல்லது நடக்கும்படியும் நான் துணை நிற்பேன். வாழ்க்கை என்பதே ஒரு வட்டம்தானே. இன்று நீ மற்றவர்களுக்கு என்ன செய்கிறாயோ அது நாளை நிச்சயம் உனக்கே வந்து சேரும். யாராவது ஒருவர் மற்றவர்களாக இருந்து அதை உனக்கே மீண்டும் செய்வார்கள். இதுதான் வாழ்க்கையின் சூட்சும ரகசியம். அதனால்தான் நீ மற்றவர்களுக்கு செய்வதை நல்லதாகவே இருக்கும்படி பார்த்துக்கொள் என சொல்கிறேன். ஆசைகளை குறைப்பதற்கு மனிதனுக்கு மனம் இல்லை. ஆனால் அவனுடைய அவஸ்தைகளை குறைப்பதற்கு ஆண்டவனுக்கு மனம் இறங்க வேண்டும் என நீ நினைக்கிறாயா? முதலில் தேவையில்லாத விஷயங்களுக்காக ஆசைப்படுவதையும் அதையே நினைத்து கவலை கொள்வதையும் நிறுத்திவிடு. என்ன நடந்தாலும் இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம் என வாழ்க்கையை பற்றிய புரிதல்களை உனக்குள் உண்டாக்கிக்கொள். அப்பொழுதுதான் நீயாக எதை நினைத்தும் கவலைப்பட மாட்டாய். வாழ்க்கையில் நடப்பதை அவஸ்தையாகவும் அவமானமாகவும் நினைக்கவும் மாட்டாய். என்ன நடந்தாலும் எல்லாம் சரியாகும் என்கிற வாழ்க்கையின் சூட்சும சத்துவத்தை ஒருபோதும் மறந்துவிடாதே என் செல்வமே.
யாரோ ஒருவரின் சொல் கேட்டு உன்னிடம் முகம் சுளிக்கும் எந்த ஒரு மனிதரும் உனக்கு உண்மையானவர்களாக இருக்க முடியாது. அவர் கணவராக இருந்தாலும் சரி, அல்லது உன் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, உன்னை பற்றி யாரோ ஒருவர் ஏதாவது சொல்லிவிட்டார் என்றால் அதற்காக ஏன் முகத்தை காட்ட வேண்டும்? ஏன் உன் முன்னால் முகம் சுளிக்க வேண்டும்? உன்னை பற்றி யார் என்பதை அவர்கள் முழுவதுமாக தெரிந்து வைத்துக்கொண்டு அதன்படிதானே நடக்க வேண்டும். யாரோ ஒருவர் உன்னை பற்றி ஏதோ சொல்கிறார் என்றால் அதையெல்லாம் நம்பிவிடக்கூடிய அந்த நபரின் நட்பு உனக்கு தேவையில்லை என் செல்வமே. அவர் நிச்சயம் உனக்கானவராகவும் இருக்க மாட்டார். உனக்கு உண்மையாக, உனக்கு துணையாக உன்னுடனேயே இருக்கக்கூடிய அந்த குடும்ப உறவு யாராக இருந்தாலும் சரி, உன்னை நம்பக்கூடியவராகவும் நீ என்ன சொன்னாலும் அதில் இருக்கக்கூடிய நியாயத்தை புரிந்து கொள்பவராகவும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மனிதர்களை மட்டும் நட்பை வைத்துக்கொள். ஏனெனில் இனிமேல் உன் காலமானது, உன் வாழ்க்கையானது பொற்காலமாக மாறப்போகிறது. அப்போதும் நீ இப்படி தேவையில்லாத நபர்களையும் உன்னை புரிந்து கொள்ளாத மனிதர்களையும் உன் அருகில் வைத்து கொண்டே இருந்தால் நஷ்டம் உனக்குதானே. அதனால் தான் சொன்னேன், பல தப்பும் தவறுகளையும் செய்துவிட்டு இளமை காலம் தப்பி விடுகிறது. அதன் பிறகு முதுமை காலம் வரும்போதுதானே தண்டனையை அனுபவிக்க வேண்டியதாக இருக்கிறது. மனிதன் தன்னுடைய இள வயதில் எத்தனையோ தவறுகளை தெரிந்தும் தெரியாமலும் செய்கிறான். உடலுக்காகவும் செய்கிறான், மனதிற்காகவும் செய்கிறான், எல்லா விஷயத்திற்காகவும் தவறுகளை செய்து விடுகிறான். அதன் பிறகு காலமாக ஆக முதுமை காலம் வர வர அதற்குரிய தண்டனையையும் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகிறது. நான் உனக்கு அதனால்தான் இப்போதே எச்சரிக்கை செய்கிறேன். இப்போது இந்த நிகழ்காலத்திலாவது நீ தப்பும் தவறுமாய் உன் வாழ்க்கையை கையாலாக்காமல் எல்லா விஷயங்களையும் சரியாய் செய்ய பழகு. மனமும் சரி, உன்னுடைய உடலும் சரி, உன் கட்டுப்பாட்டிற்குள் உன் கைக்குள் இருக்க வேண்டும் என் செல்வமே. உண்மையில்லாத மனிதர்களிடம் போய் எனக்கு உரிமை இருக்கிறது என்று கேட்பது உன் தவறுதானே. அவர்கள் உனக்கே உண்மையானவர்களாக இல்லை. அவர்கள் உன்னையே நம்பக்கூடியவர்களாகவும் உனக்கு நல்லது செய்யக்கூடியவர்களாகவும் இல்லாத பட்சத்தில் நீ எப்படி அவர்களிடம் போய் உனக்கான உரிமையை எதிர்பார்க்க முடியும்? உனக்கு உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைத்தது உன் தவறுதானே. பார்த்து நடந்துகொள். யார் உண்மையாய் பழகுகிறார்கள், யார் சும்மாவே உறவு இருக்கிறதே என தொட்டும் விட்டும் விட்டாத குறையாக பழகுகிறார்கள், உண்மையாகவும் உரிமையாகவும் உறவாகவும் யார் பழகுகிறார்கள் என்பதை புரிந்து நடந்து கொண்டால் நீ ஒருபோதும் ஏமாறவும் மாட்டாய். மனம் கஷ்டப்படும்படியும் எந்த விஷயமும் நடக்காது. எல்லாரையும் நம்பு, ஆனால் அளவோடு நம்பு. ஏனென்றால் அவரவர்கள் தேவைக்காக மட்டுமே பழகும் பொல்லாத உலகமாக தானே இருக்கிறது. இந்த உலகில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஏதாவது தேவை என்றால் உடனே உறவுகளை தேடி ஓடி வருவார்கள். தேவை எதுவும் இல்லை என்றால் அவர்கள் வேலை சரியாய் நடக்கிறது, அவர்கள் வாழ்க்கை சரியாய் போகிறது என்றால் எந்த மனிதரையும் திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். அப்படிதான் நீயும். தேவைகள் இருக்கும் வரை உன்னிடம் ஏதாவது காரியம் நடக்க வேண்டும் என்றால் உன்னை தேடி வருவார்கள். எந்த தேவையும் உன்னிடம் நடக்காது என்றால் சற்றும் யோசிக்காமல் பல அடி உயரத்திலிருந்து உன்னை பாரபட்சமின்றி தூக்கி வீசி விடுவார்கள். பெரும் சாதனை செய்ய துடிக்கும் உன்னை நிச்சயம் நான் ஜெயிக்க வைப்பேன். ஆனால் அதற்கு முன்பாக மனிதர்கள் உன்னை பார்த்து ஏளனம் செய்தாலும் சரி, அல்லது எதிர்ப்பை காட்டினாலும் சரி, அங்கீகாரத்தை கொடுக்காமல் அவமரியாதை செய்தாலும் சரி, எதை பார்த்தும் துவண்டு போகாதே. உன் அப்பன் murugan உன்னை ஜெயிக்க வைப்பேன் என உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டு விட்டேன். யார் ஒதுக்கி வைத்தாலும் கவலைப்படாதே என் செல்வமே. நேர்மை என்கிற வெளிச்சம் உன்னிடம் இருக்கும் வரை இந்த உலகில் உனக்கென ஒரு இடம் இருக்கிறது. உன் அப்பன் murugan நானும் உன்னை ஜெயிக்க வைக்காமல் விடமாட்டேன். இந்த உலகில் நல்லவர்களே இல்லை என சொல்லாதே. நீ நல்லவனாயிரு. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களும் நல்லதாய் மாறிவிடும். நல்லவர்கள் எல்லாரும் உன் பக்கம் வந்து சேர்வார்கள். ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாய் புரிந்து கொள். எதை செய்வதாக இருந்தாலும் ஆரம்பத்திலேயே அதை சரியாய் முறையாய் செய்துவிட வேண்டும். அதாவது தீப்பெட்டியிலிருந்து தீக்குச்சியை உரசிக்கொண்டே இருக்கிறாய் என வைத்துக்கொள்வோம். கடைசி ஒரு குச்சி தான் இருக்கிறது எனும்போது உன் கவனம் மொத்தமும் அதில் மூழ்கி மிகவும் சரியாக அந்த வேலையை செய்து முடிப்பாய்தானே. அப்படி அத்தனை குச்சிகளையும் வீணாக்கி கடைசி குச்சியை எரிய வைப்பதற்கு பதிலாக முதல் தீக்குச்சியை பொருத்தும் போதே உன் கவனம் மொத்தமும் அதில் வந்துவிட்டால் சரியாக அந்த விஷயத்திலேயே நீ முறையாய் செய்து விடுவாய். அதே போலதான் உன் வாழ்க்கையையும் நீ எளிதாய் ஜெயித்து விடலாம். பல முறை முயற்சி செய்த பிறகு கடைசியில் ஜெயிப்பதற்கு பதிலாக முதல் முயற்சியையே மொத்த கவனத்தோடும் செய்து பார். உன் கவனம் முழுவதும் எந்த விஷயத்தில் இருக்கிறதோ, உடலாலும் மனதாலும் நீ எந்த விஷயத்தை நேசிக்கிறாயோ அதை நிச்சயம் நீ ஜெயிக்கும்படி நான் செய்து காட்டுவேன். ஒருபோதும் நடக்கும் விஷயங்களை நினைத்து நீ வருத்தம் கொள்ளவும் வேண்டாம். கோபப்பட்டோ அவசரப்பட்டோ யார் மனதையும் காயப்படுத்தவும் வேண்டாம். ஏனெனில் இன்று நீ யார் மனதையாவது காயப்படுத்தினால் நாளை அதே விஷயம் வேறு ஒருவர் மூலமாக உனக்கு நிகழலாம். அதனால்தான் உன் தேவைகளை நிறைவேற்ற நானே வந்துவிட்டேன். எப்போதும் பொறுமையாயிரு. உனக்கு தேவையான எல்லா வசதி வாய்ப்புகளையும் உன் அப்பன் murugan நானே கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்துவேன்.